Jesus வில் பிரியமான எனது அருமை சகோதர சகோதரிகளே, இறை வார்த்தையே என் வாழ்வு. மகிழ்ச்சியான நேரங்களில் முடிவு எடுப்பது பல நேரங்களில் அது விபரீதமாக முடியும் என்பதை இன்றைய நற்செய்தி வாசகம் மிக தெளிவாக எடுத்து காட்டுகிறது. இன்றைய நற்செய்தி வாசகத்தை பார்க்கின்ற பொழுது திருமுழுக்கு யோவானின் தலையை துண்டிக்கப்படுகிறது. அதை யார் யாரெல்லாம் அதில் சம்பந்தப்படுகிறார்கள் என்றால், ஏரோதியா, ஏரோதியாவின் மகள், ஏரோது அரசர் என்று பல வகையிலே அங்கு பங்கெடுக்கிறார்கள். இவர்களுடைய பங்கேற்பின் வழியாக அடிப்படையிலே பார்க்கின்ற பொழுது மகிழ்ச்சியை குறித்து காட்டுகிறது. அங்கு எல்லோரும் மகிழ்ச்சியோடு கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள், மகிழ்ச்சியோடு நடனம் ஆடிக்கொண்டிருக்கிறார். தன் மகளை அரசர் பாராட்டி விட்டார் என்பதை மகிழ்ச்சியோடு கொண்டாடி கொண்டிருக்கின்ற அந்த சூழ்நிலையில அங்கு நடக்கின்ற ஒரு நிகழ்வை நாம் இன்று சிந்தித்து பார்க்க உங்களை அன்போடு அழைத்து விடுகிறேன். இந்த நிகழ்வு நாம் பார்க்கின்ற பொழுது அவர்கள் மகிழ்ச்சியிலே அரசர் அங்கு தீர்மானம் செய்கிறார், உறுதி அளிக்கிறார், சத்தியத்தை தருகிறார். எது கேட்டாலும் உனக்கு தரேன், எதை கேட்டாலும் நிறைவாக நான் உனக்கு கொடுப்பேன். அதன் வழியாக அவளும் மகிழ்ச்சியாக ஆடுகிறாள், அங்கு வெற்றி பெறுகிறாள். அந்த மகிழ்ச்சியிலே என்ன கேட்பது என்று தெரியாமல் அறியாமல் தன் அன்னையை நோக்கி ஓடுகிறாள். தன் அன் மகளை நிறைவாக பாராட்டி விட்டார்கள் என்பதை தன்னுடைய சுயநலத்தால் எதை நிறைவேற்ற வேண்டுமோ அதை நிறைவேற்றிக் கொள்கிறாள். அதன் வழியாக அந்த மகளும் அவளுடைய தேவையை, தன் தாயின் தேவையை மகிழ்ச்சியோடு கேட்டு என்ன கேட்பது என்று தெரியாமல் கூட மகிழ்ச்சியோடு கேட்டு அதை பெற்று கொண்டு தன் தாயிடம் அதை கொண்டு செல்கிறார். எனவே பிரியமானவர்களை, அடிப்படையிலே பார்க்கின்ற பொழுது அங்கு மகிழ்ச்சியின் ஒரு உச்சக்கட்ட நிலையானது இருக்கிறது. அந்த மகிழ்ச்சியின் உச்சக்கட்ட நிலையில என்ன செய்வது என்று தெரியாமல், என்ன கூறுவது என்று தெரியாமல், எதை கேட்பது என்று தெரியாமல் முழுமையாக குழப்பத்திலே அங்கு எடுக்கின்ற முடிவுகள் மூவரையும் ஒரு பெரிய பாவத்திற்கு அழைத்து செல்கிறது. மூவரையும் பெரிய ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறது. மூவரையும் மிக கேவலமான ஒரு செயலை செய்வதற்கு அங்கு தூண்டப்படுகிறது. எனவே பிரியமானவர்கள், நம்மளுடைய மகிழ்ச்சியை நாம் சிந்தித்து பார்ப்போமே. நம்மளுடைய நம்மளுடைய மகிழ்ச்சி அடுத்தவருக்கு நிறைவை தருகிறதா, வாழ்வை தருகிறதா, அடுத்தவருக்கு உண்மையான வாழ்வை தருவதற்கு அந்த மகிழ்ச்சி நிறைந்து உள்ளதா என்று நாம் கேள்வியை கேட்கப்பட வேண்டும். எனவே பிரியமானவர்களே, இன்றைய நாளிலே நாம் எதை சிந்தித்து பார்க்க வேண்டும் என்றால், என் வாழ்வில் படுகின்ற மகிழ்ச்சி எல்லாம் அடுத்தவருக்கு எந்த துன்பமும் தராமல் உண்மையாக இருக்கிறதா? இதுதான் உண்மையான கேள்வி. என் வாழ்வுல மகிழ்ச்சி இருக்கு, உங்கள் வாழ்விலும் மகிழ்ச்சி இருக்கு. ஆனா அந்த மகிழ்ச்சி எல்லாம் அடுத்தவரை நான் கஷ்டப்படுத்தாமல், காயப்படுத்தாமல், வேதனைக்கு உள்ளாக்காமல் அவர்களுக்கு நான் மகிழ்ச்சியை தருகிறேன்.
என் மகிழ்ச்சியை அப்படிப்பட்ட ஒரு மகிழ்ச்சியாக இருக்கிறதா? அல்லது அடுத்தவர்களை கேவலப்படுத்தி அடுத்தவருடைய உயிர் எடுத்து அதில் வெற்றி கொள்ளுகின்ற பொழுது மகிழ்ச்சி பெறுகிறேனா? அடுத்தவரை தோற்கடித்து அவர்களுடைய தோல்விகளை நான் கண்டு மகிழ்ச்சி அடைகிறேனா? அடுத்தவரை இக்கட்டான சூழ்நிலைக்கு அனுப்பி அடுத்தவரை காயப்படுத்தி கஷ்டப்படுத்தி வேதனைக்கு உட்படுத்தி அதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேனா என்றால் நீங்களும் நானும் ஏரோது அரசரை போலதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே பிரியமானவர்களே, நாம் ஆழமாக எதை சிந்தித்து பார்க்க வேண்டும் என்றால், உண்மையான மகிழ்ச்சி எங்கு இருக்கிறது? கொடுப்பதிலே இருக்கிறது. உண்மையான மகிழ்ச்சி எங்கு இருக்கிறது என்றால் நிறைவாக உள்ளத்திலிருந்து கொடுப்பதின் வழியாக இருக்கிறது. அதுதான் இறைவன் கற்றுத் தருகிறார். அதுதான் திருமுழுக்கு யோவானும் கற்றுத் தருகிறார். இறைவன் மீது கொண்ட அந்த நிறைவான அன்பினால் தன் தலையை துண்டிக்கும் அளவு, தன் உயிரையும் கொடுக்கும் அளவுக்கு முன் வருகிறார். அதுதான் அல்லவா உண்மையான மகிழ்ச்சி. தன் தலையை எடுப்பதின் வழியாக இந்த மூவரும் மகிழ்ச்சியோடு இருப்பார்கள் என்றால், அதனால் இறைவனுடைய செயலும் சித்தமும் அதுவென்றால், இறைவன் இதைதான் எதிர்பார்க்கிறார் என்றால் அதை கொடுப்பதற்கு முன் வருகிறார். எனவே பிரியமானவர்களே, என்னுடைய மகிழ்ச்சி எப்படியாக இருக்கிறது? அடுத்தவரை காயப்படுத்துவதன் வழியாக இருக்கிறதா? அடுத்தவரை இழிவுபடுத்துகின்ற வழியாக இருக்கிறதா? அல்லது அடுத்தவருடைய தலையை துண்டித்து அடுத்தவருடைய வாழ்வை கெடுத்து அடுத்தவருடைய வாழ்விலே பல விஷயங்களை பேசி அவர்களை காயப்படுத்தி அடுத்தவருக்கு முன்னணியிலே தலை குனிய வைக்கின்ற பொழுது என் மகிழ்ச்சி வருகிறது என்றால் சுயநலவாதிகளாக மாறுகிறோம். சுயநலவாதிகள் மட்டுமல்ல, மாறாக அன்றைய ஏரோது அரசரை போல இன்றும் நாம் முயற்சி கொண்டிருக்கிறோம், உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அடுத்தவரை கெடுத்து வாழ்வது வாழ்வு, அடுத்தவரை அடுத்தவரை அழித்து வாழ்வது உண்மையான வாழ்வல்ல, அது மகிழ்ச்சி நிறைந்த வாழ்வல்ல. அடுத்தவருடைய நிலையை பார்த்து, அடுத்தவருடைய கஷ்டமான நிலையை பார்த்து அதில் மகிழ்ச்சி அடைகிறேன் என்றால் என் நிலை என்ன ஆகும் என்பதை சிந்தித்து பார்ப்போம். எனவே பிரியமானவர்களே, மகிழ்ச்சி என்பது அடுத்தவரை அழிப்பதின் வழியாக வருவதல்ல, மாறாக என்னில் இருப்பதை கொடுப்பதின் வழியாக மகிழ்ச்சி நிறைவு பெறுகிறது. அதுதான் இறைவன் என்று உங்களுக்கும் எனக்கும் தர விரும்புகிறார். எனவே அடுத்தவருக்கு மகிழ்ச்சி தருவோம், மன நிறைவை உண்டாக்குவோம், இறைவனுக்கு ஏற்றவர்களாக வாழ்வோம். ஆமென்.